பதினோரு மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது.
ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம் தமிழகத்தில் பதினைஞ்சுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இன்று மட்டும் திங்கட்கிழமை விடுமுறை விட்டுறாங்கப்பா. அதே மாதிரி நாளை செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை எத்தனை மாவட்டத்துக்கு லீவ் ஆனது வரும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கும். அதற்கான பதிலும் இன்னும் தரமான சம்பவத்தோட வந்துருங்கப்பா. அது கேட்டால் நம்ம பசங்க இன்னும் குஷியோ குஷி ஆயிடுவீங்க. அது என்ன தகவல் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. சரி வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு மட்டும் தெளிவாக சொல்லியிருந்தப்பா, நம்ம வட தமிழகம் அவங்க தான் ஃபஸ்ட்டு கேட்டாங்க. அதுக்கப்புறம் லீவ் அப்டேட்ஸ் போயிடுறேன். அதாவது நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, நம்ம வட தமிழகத்துக்கு எப்போ ப்ரோ லீவ் வரும் அப்படின்னு பாதி பேர் கேட்டிருந்தீங்க. பசங்களா கவலையப்படாதீங்க. தற்போது ஒரு புயலானது உருவாக போகிறது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நம்ம வானிலை ஆய்வு கொடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நாளை லீவ் வரும் மாதிரி நாளைக்கு லீவ் வராது, உங்களுக்கு வராது. ஆனால் தென் மாவட்டத்தில் வரும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் எச்சரிக்கை ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. ஸோ அதனால இருபத்தி ஒன்பது மேலே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கன்ஃபார்ம் லீவ் மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? அடுத்ததாக நம்ம தென் மாவட்டத்தை பொறுத்தவரை குறிப்பாக நாளை பொறுத்தவரை எந்தெந்த மாவட்டத்துக்கு லீவ் ஆனது வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி. ஸோ இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ அலர்ட், அதாவது கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இதோடு மட்டும் இல்லாமல் அதி கனமழை, அதாவது ஆரஞ்சு அலர்ட் ஆனது நம்ம தென்காசி மற்றும் திருநெல்வேலி ஆகிய இரண்டு மாவட்டத்திற்கு விட்டுருக்காங்கப்பா. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ வரைக்கும் ஸ்டில் now கூட பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் மழைப்பொழிவானது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதோடு இல்லாமல் இரவில் மழையானது பொழந்து கொண்டு வருகிறது. இதன் காரணமாக நிச்சயமாக நாளையும் பல மாவட்டத்தில் விடுமுறை என்பது வருவது உறுதிப்பா, சரிங்களா? எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இன்னொரு மெயின் மேட்டர் தெளிவாக சொல்லிடுறேன் பசங்களா. உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் இன்று இரவுக்குள் அல்லது நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அப்டேட் வந்து வர ஆரம்பிக்கும். இன்னொரு மெயின் மேட்டர் என்னன்னா, விடுமுறையானது உங்களுக்கு ஏழு மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ வரைக்கும் எட்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களாம் சொன்னாங்க. எட்டரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் அனௌன்ஸ் பண்ணாங்க ஒரு சில தாலுக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் ஒரு எட்டு மணி வரைக்கும் மேக்ஸிமம், சரிங்களா, வெயிட் பண்ணிட்டு நியூஸை பார்த்துட்டு போங்கப்பா. ஸோ லீவ் அப்டேட்ஸ் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. இன்னொரு மெயின் மேட்டர் பசங்களா, இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் அருகே பே ஆஃப் பெங்கால் சைட்லேருந்து ஒரு புதிய காற்றில் தாழ்வு பகுதி வந்து வலுப்பெற்று புயலாக மாறப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு வேளை மாறினால் நிச்சயமாக தமிழகத்தின் வட மாவட்டம், வட கடலோர மாவட்டம், மத்திய கடலோர மாவட்டம், மத்திய உள் மாவட்டம், தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டம், டெல்டா மாவட்டம் சொல்லிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது பொழியும் என்று நமது சென்னை வானிலை ஆய்வு அறிவித்துள்ளார்கள். ஸோ இதனால் தமிழகத்திற்கு இன்னும் ஒரு வாரத்திற்கு தொடர்ச்சியான பள்ளி கல்லூரிகள் விடுமுறை லீவ் அப்டேட்ஸ் வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருக்கலாம் பசங்களா. ஸோ அதனால் அப்டேட்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ அதெல்லாம் ஒன்று விடாமல் நீங்கள் மிஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும் நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இருந்தால் டக்குன்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மெயின் மேட்ரு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. பாதி பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க, போய் உடனே ஜாயின் பண்ணுங்கப்பா. போய் பாருங்க, அதுலேயே உங்களுக்கு தெரியும். லீவ் அப்டேட்ஸை லைவ் அப்டேட்ஸை உடனுக்குடன் வந்த உடனே உங்களுக்கு போட்டுன்னு இருக்கேன். ஸோ அதனால் போய் டக்குன்னு போய் ஜாயின் பண்ணி வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் அப்டேட்ஸ் அதில் கொடுத்துட்டே இருக்கேன், சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த தகவல் தொடர்ந்து பார்க்கலாம்ப்பா, மிஸ் பண்ணுறாதீங்க. Tata, bye bye.